குடியுரிமை சொல்றீங்க, இந்த முஸ்லீம்களை விரட்ட போறாங்க, கணக்கெடுக்கிறாங்கிறாங்க. அப்படி அகதிகளா வாழ்ந்துகிட்டு இருக்க அவங்களுக்கு 47 இருந்து இதுவரை ஒரு முடிவு செய்யாம அகதிகளாக வச்சுக்கிட்டு இருந்தோம்னா, நீங்க 5 மதத்துக்காரங்க குறிச்சிருக்கீங்கல்ல, ஏன் எங்களை முஸ்லீம்களை சேர்க்கலைன்னு சொல்றாங்க. இந்த சட்டத்துடைய முக்கிய நோக்கமே இந்திய குடியுரிமை சட்டம் 1955. இந்த இந்திய குடியுரிமை சட்டத்துல திருத்தமானது 2019 இந்திய குடியுரிமை திருத்த சட்டம் 2019 நம்ம பாரத பிரதமர் அவர்களால் பாராளுமன்றத்துல நிறைவேற்றப்பட்டது. இந்த சட்டம் எதற்காக நிறைவேற்றப்பட்டது, இது அவசியம் என்ன, இதை பார்க்க வேண்டியது. பாகிஸ்தான், பங்களாதேஷ், ஆப்கானிஸ்தான் இந்த 3 நாடுகளிலிருந்து அகதிகளாக அந்த நாட்டில் வசிக்கக்கூடிய பெரும்பான்மையான மக்களால் புறக்கணிக்கப்பட்டு அகதிகளாக பாரத தேசத்துக்கு வந்தவர்கள் யார் யாரு? இந்துக்கள், பார்சிகள், பௌத்தர்கள், சமணர்கள், கிறிஸ்தவர்கள். இந்த 5 மதத்தை சேர்ந்தவர்கள் இங்க வந்து அகதிகளா இருக்கிறவங்க. எப்படின்னா 2014 டிசம்பருக்கு முன்பாக வந்திருக்கணும். 2000 முன்பாக வந்த இந்த அகதிகள் தொடர்ச்சியாக 5 வருடம் நம்ம தேசத்திலேயே வாழ்ந்திருக்கணும். இப்படிப்பட்டவங்களுக்கு குடியுரிமை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த திருத்த சட்டம் சொல்லுது. இதுதான் சுருக்கமா CAA, citizen amended act 2019. இந்த சட்டம் இது எதற்காக அப்படின்னு சொன்னா, பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய இந்த பாகிஸ்தான், பங்களாதேஷ், ஆப்கானிஸ்தான் இருக்கக்கூடிய பெரும்பான்மையான மக்களால் விரட்டப்பட்டு வந்திருக்காங்க. அவங்க ரொம்ப நெடுங்காலமாக நம்ம பாரத தேசத்துல அகதிகளாக வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அவங்கள இதுவும் தொடர்ச்சியாக அகதிகளாகவே வச்சிருக்க முடியாது. அவங்களுக்கு ஒரு முடிவு பண்ணணும். இன்னும் பாத்தீங்கன்னா 1947 சுதந்திரம் அடையும் போது பாரத தேசம் இரண்டாக பிளவுபடுது. பாரத தேசம், பாகிஸ்தான். அப்படி பிளவுபடும் போது அங்கிருந்து பல்லாயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மக்கள்கள் தன் உயிரை காப்பாத்துறதுக்காக அங்கே உடமையெல்லாம் விட்டுட்டு இங்க வந்து தஞ்சம் புகுந்திருக்கவங்க இன்னமும் அகதிகளா இருக்காங்க. அவங்க எல்லாம் யாரு? நம்ம நாட்டை சேர்ந்தவங்க. இந்த தேசத்துல குடிமகனாக, செல்வந்தராக, பெரிய ஆள்களாக வாழ்ந்தவர்கள். இந்த நாட்டுக்காக, இந்த சுதந்திரத்துக்காக இன்னும் கொடுக்கக்கூடிய அளவுக்கு போராட்டம் பண்ணவங்க நம்ம நாட்டுல அகதிகளா வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அப்படி அகதிகளா வாழ்ந்துகிட்டு இருக்க அவங்களுக்கு 47 இருந்து இதுவரை ஒரு முடிவு செய்யாம அகதிகளாக வச்சுக்கிட்டு இருந்தோம்னா அது யாருக்கு செய்யற துரோகம்? நம்ம நாட்டு மக்களுக்கு நம்ம நாட்டிலேயே அகதிகளா இருக்காங்க. இவங்களுக்கு ஒரு தீர்வு செய்யணுங்கிறதுக்காகத்தான் இந்த சட்டம். இப்ப இந்த சட்டம் அவசியம் இல்லைன்னு சில பேர் சொல்றாங்க. இப்ப அவங்களுக்கு முன்னாடி ஒரு கேள்வி, அவசியம் இல்லைன்னு சொல்றவங்களுக்கு ஒரு கேள்வி, அங்கே உயிருக்கு பயந்து பாரத தஞ்சம் அடைஞ்சிருக்காங்க. அங்கே அடக்குமுறையினாலையும் அங்கே இருக்கிற சித்திரவதையையும் சித்திரவதை அனுபவிச்சவங்க இங்க உயிருக்கு பயந்து அடைக்கலம் புகுந்திருக்காங்க. இந்த அடைக்கலம் புகுந்தவங்களுக்கு நம்ம குடியுரிமை கொடுக்காம அகதிகளாக அப்படியே வச்சிருந்தோம்னா எவ்வளவு நாளைக்கு பாதுகாக்க முடியும்? அவங்களுக்கு ஒரு முடிவு பண்ணணுங்கிறதுக்காகத்தான் இங்க குடியுரிமை கொடுக்குறோம். இங்க குடியுரிமை கொடுக்கலைன்னா அவங்கள அங்கே திருப்ப அனுப்ப முடியுமா? ஏற்கனவே பிரச்சனையில வந்திருக்காங்க, அகதிகளாக அடக்குமுறையினால வந்திருக்காங்க, திரும்ப அங்கே அனுப்ப முடியாது. அதனாலதான் அவங்களுக்கு இங்க குடியுரிமை கொடுத்து இங்க இந்த நாட்டில நம்ம அவங்களுக்கு வாழ்றதுக்கான வழிவகை செய்யறதுக்காக இந்த சட்டம் ஏற்படுத்தியிருக்கோம். இதுல சில அரசியல் எதிர்கட்சிகளும் சில இஸ்லாமிய அமைப்புகளும் பாரத தேசத்துல பிரச்சனையை ஏற்படுத்தணுங்கிறதுக்காக சில விஷயத்தை தூண்டி விடுறாங்க, பிரச்சனையை கிளப்புறாங்க, இந்த சட்டத்தினுடைய நோக்கத்தையே திசை திருப்புறாங்க. என்ன செய்யறாங்கன்னா, இது முஸ்லிம்களுக்கு எதிரானது, நீங்க 5 மதத்துக்காரங்க குறிச்சிருக்கீங்கல்ல, இந்துக்கள், சமணர்கள், பௌத்தர்கள், பார்சிகள், இந்துக்கள் சொல்றீங்க, ஏன் எங்களை முஸ்லிம்களை சேர்க்கலைன்னு சொல்றாங்க. இந்த சட்டத்துடைய முக்கிய நோக்கமே பாகிஸ்தான், பங்களாதேஷ், ஆப்கானிஸ்தான் 3 நாட்டிலிருந்து அங்கே மத பெரும்பான்மையினரால் விரட்டப்பட்டவங்களுக்கு குடியுரிமை தான். அங்கே மத பெரும்பான்மையாக வாழ்றவங்க யாரு? முஸ்லிம்கள். முஸ்லிம்கள் எப்படி இங்க வர முடியும்? அப்படியே வந்திருந்தாலும் திரும்ப அங்கே போனா அவங்களுக்கு பிரச்சனை இல்லையே, அந்த நாட்டுல இருந்து வந்திருக்காங்க, அந்த நாட்டுக்காரங்க திரும்ப போனா ஒன்றும் பிரச்சனை இல்லையே, அவங்களுக்கு இங்க எது குடியுரிமை கொடுக்கணும்? இங்க யாருக்கு பிரச்சனை அப்படின்னு சொன்னா, அந்த நாட்டை சேர்ந்தவர்கள், அந்த நாட்டை சேர்ந்த சில இஸ்லாமியர்கள் இந்த நாட்டுக்குள்ள ஊடுருவல் பண்றாங்க. ஊடுருவி இந்த நாட்டுக்குள்ள சில நாச வேலை செய்யறாங்க, கடத்தல் பண்றாங்க, குண்டு வைக்கிற சமூக விரோத செயல் செய்யறாங்க. இந்த மாதிரி செய்யக்கூடிய அங்கிருந்து பாகிஸ்தான், பங்களாதேஷ்ல இருந்து வந்தவங்களுக்கு தான் ஊடுருவல்காரங்களை திருப்ப அனுப்புறாங்க. வேற இங்க இருக்கிற எந்த முஸ்லீமுக்கும் எந்த பிரச்சனையுமே இல்லை. ஆனா சில முஸ்லீம் அமைப்புகள் என்ன சொல்றாங்க, இங்க இருக்கிற முஸ்லீம்களுக்கு குடியுரிமை சொல்றீங்க, இந்த முஸ்லீம்களை விரட்ட போறாங்க, கணக்கெடுக்கிறாங்கிறாங்க. இது முக்கியமான இந்த சட்டத்துடைய விஷயமே குடியுரிமை வழங்கணுமா வேணாமா அப்படிங்கிறதுதான். இங்க இருக்கிற முஸ்லீம்கள்லாம் எல்லாருமே 1947ல இருந்து அப்போல இருந்து முஸ்லீம்கள் தானே, இந்த நாட்டத்தோட இந்த நாட்டை சேர்ந்த குடியுரிமை பெற்ற குடிமகன்கள் தானே. இந்த நாட்டு குடிமகன்களாகிய இந்த இஸ்லாமியர்களுக்கு என்ன பாதிப்பு? ஏற்கனவே உங்கள்கிட்ட தான் குடியுரிமை இருக்க, திரும்ப எப்படி குடியுரிமை இருக்கு இல்லைங்கிற கேள்வியே இங்க வரலையே. அப்படி இருக்கும்போது இங்க இருக்கிற எந்த முஸ்லீமுங்களுக்கு என்ன பிரச்சனை வரப்போகுது? எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனா என்ன பிரச்சனை அப்படின்னு சொன்னா, இந்த நாட்டுல அகதிகளா வாழ்றவங்களுக்கு ஒரு நிவாரணம் கிடைக்கக்கூடாது. இந்துக்களுக்கு, கிறிஸ்தவர்களுக்கு, பார்சிகளுக்கு, சமணர்களுக்கு, பௌத்தர்களுக்கு ஒரு தீர்வு கிடைச்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இங்க இஸ்லாமியர்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாத இஸ்லாமியர்களுக்கு தூண்டி விடுறாங்க.
இவங்க தூண்டி விட்டதன் மூலமாக இல்லை சில அப்பாவி இஸ்லாமியர்கள் என்ன நினைக்கிறாங்க, ஆஹா இந்த மத்திய அரசு நம்மளை வஞ்சிக்குது, நம்மளை வந்து புறக்கணிக்குது, நம்ம நாட்டுல வெளியில அனுப்ப போறேன்னு நினைக்கிறாங்க. இந்த நாட்டினுடைய குடிமகங்களாக இருக்கக்கூடிய எந்த ஒரு முஸ்லீமுக்கும் யாருக்கும் எந்த பாதிப்பும் இல்லை. பயப்பட வேண்டியது யாருன்னா, இந்த நாட்டில் ஊடுருவி வந்த சட்டவிரோதமாக வந்த பாகிஸ்தான் நாட்டை சேர்ந்த முஸ்லீம்கள், பங்களாதேசத்தை சேர்ந்த முஸ்லீம்கள், ஆப்கானிஸ்தான் சேர்ந்த முஸ்லீம்களுக்கு தான், ஊடுருவி வந்தவங்களுக்கு தான் பிரச்சனை. அதுல அகதிகளா வந்தவங்களை கூட முறையான கணக்கெடுப்பு இருக்கு. முறையான கணக்கெடுப்பின்படி அவங்களுக்கும் இன்னும் சின்ன பிற்காலத்துல குடியுரிமை கொடுக்கறதா முடிவு பண்ணியிருக்காங்க. அது அங்கேருந்து அகதிகளா யாரும் வரல. அதனால இந்த சட்டம்ங்கிறது நிர்கதியாக ஆதரவு இல்லாம இருக்கக்கூடிய இந்துக்களுக்கும் பார்சிகளுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் சமணர்களுக்கும் பௌத்தர்களுக்கும் ஒரு தீர்வு பெறக்கூடிய சட்டமே தவிர எந்த ஒரு நபர்களுக்கு எதிராகவோ எந்த ஒரு மதத்திற்கு எதிராகவோ முஸ்லிம்களுக்கு எதிராகவோ எதிரான சட்டம் இல்லை. அதனால திசை திருப்பவரை புறக்கணிக்க வேண்டும் சொல்லி இந்து முன்னணி சார்பாக கேட்டுக்கிறோம்.